இதுக்கு தான் நான் விளக்குறேன். ரெண்டு பாத்திரம் தான் மட்டும்தான் விளக்குறது.
ம். எத்தனை பாத்திரம் பாரு. இது எப்படி விளக்கணும்?
எல்லாம்
என்னாட்ட சுத்தமாக நீங்களாம் விளக்க மாட்டீங்க.
ஆ, வாரத்துல ஒரு நாளைக்கு விளக்கிட்டு நான் விளக்குறேன் விளக்குறேன்னே புடிச்சுக்கிறீங்க எப்ப பாரு.
நான் சுத்தமாக விளக்குறேன். விளக்கு புதுசாக விளக்குனா அப்படி விளப்பாங்க யாராவது? பாரு எப்படி வேற எல்லாம் விளக்கி போட்டாச்சு.
ஆ, ஆ. ஒரு பாத்திரத்தை தேய்ச்சி கழுவுறதுக்கு 1.5 மணி நேரம். ஆ, அதுக்கு இதுக்கே தாங்க நானே வெடுக்குன்னு கழுவி போட்டுறது.
பளிச்சுன்னு கழுவணும்ல.
ஆனா அதை சொல்லி சொல்லி ஒரு நாளைக்கு செஞ்சு விட்டு ஒரு வாரத்துக்கு சொல்லி காமிப்பாங்க பாரு. அப்பா முடியலடா சாமிங்கிற அளவுக்கு ஆகி போயிரும்.
இப்படியே 2-3 டைம் கழுவணும்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்பதான் சுத்தமாக போகும். வேறெல்லாம் இந்த இதெல்லாம் இப்போ எடுத்து வைக்கணும்.
ஆ ம். ஐயோ முட்டை முட்டை முட்டை.
ம் ம்
இப்படிலாம் பண்ணா எப்படி சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ம்
நான் விளைக்கிறனால விடுறதில்ல. அவ்வளோ வேலையும் செஞ்சுட்டு வந்து விடு நான் ரெண்டு தான் இருக்குது விலை கழுவி போட்டுறேம்பாங்க.
ம்
ஆனா அதை ஒரு வருஷத்துக்கு சொல்லி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம் நான் அப்பப்போ விளக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ பாருங்க. ஆ அங்க பாருங்க. ஆ வீடியோ எடுத்து போட்டாச்சு, ஓகேவா?
ஓகே ஓகே.
ஆ அப்புறம் இதை விட இன்னும் என்ன வேலை உங்களுக்கு?
அடுத்து வெங்காயம்லாம் கட் பண்ணணும், வீட்டை கூட்டணும். வீட்டை கூட்டிட்டு தான் அப்புறம் அந்த வேலை.
எப்படி இப்படி மனசாட்சியே இல்லாம போய் பேசுறீங்க?
ஏன் இப்போ செய்யற வேலையை தான் சொல்கிறேன்.
ஆ,
இதெல்லாம் முடிச்சுட்டு நீ சமையல் பண்ணுறதுக்கு நம்ம போய் துணி துவைக்கணும்.
ஆ, நான் இப்போ சமையல் செய்யணும்.
சமையல் செய்யணும். நீ சமையல் செய்யறதுக்கு போய் துணியை வாஷிங் மிஷின் போடணும்.
ஆ, துணியெல்லாம் நேத்தே தான் எல்லாம் துவைச்சு போட்டேங்க.
சரி, அங்கே பாருங்க, உண்டா வச்சு காட்டா.
இங்க பாருங்க, நேத்தே எல்லா துணியும் துவைச்சி போட்டேன் கையிலேயே. எனக்கு வந்து என்ன துணிங்கெல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டா பிடிக்காது, அதனால.
ம்
ஆ வேலை கழுவிட்டீங்களா?
வாஷிங் ரெண்டு மூணு பாய்.
ஓகே சொல்லு.
Okay, done.
ஆ.